ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க எனக்கு ஒரு லெட்டர் போட்டிருக்காங்க. அதை தான் அந்த வீடியோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லெட்டரில் என்ன எழுதியிருக்காங்கன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? இது வந்துட்டு இந்த சப்ஸ்கிரைபர் பேர் வந்து இளவரசன். அந்த அண்ணா சென்னையில் தான் இருக்காங்க. சென்னை தான் கோயம்பேடுன்னு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ஞாபகம் இல்லை, கோயம்பேடு பக்கம் தான். ஆனால் இது போட்டு ஒன் வீக் மேலே ஆகுது, இப்போ தான் வந்திருக்கு. நான் வராமல் போயிடுமோ நினச்சேன். லைவ்ல சொன்னாங்க லெட்ரு போட்டிருக்கேன் அப்படின்ட்டு. அப்புறம் எஃபிலையும் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிவிட்டாங்க. நல்லா பலமாக உள்ள ஒட்டி வச்சுருக்காங்க போல இருக்கு அந்த அண்ணா. வர மாட்டேங்குது. ஐயோ, வெளியே இருந்தால் கிழிஞ்சிருமா பயமாக இருக்குது. சரி, கிழிச்சு எடுப்போம். சரி, கண்ட மணிக்கு கிழிச்சு எடுக்கிறேன், வர மாட்டேங்குது. ஒட்டி வச்சுருக்காங்க நல்லா, தொலைஞ்சிருமோ பிடிச்சாங்கன்னு தெரியல. இங்கே பாருங்க என்னோட ஃபோட்டோ. இது வந்துட்டு நான் யூடியூப்பில் கம்யூனிட்டியில் போட்டு வச்சுருந்தேன். அந்த ஃபோட்டோ வந்துட்டு எடிட் இப்படி இந்த ஆல்பத்தில் எப்போல்லாம் அந்த மாதிரி எடுத்து அனுப்பியிருக்காங்க. இது ஒன்று. அப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks இளவரசன் அண்ணா. சரி, அந்த அண்ணா அனுப்பின லெட்டரை வாசிச்சிடலாம். அன்பிற்குரிய சிஸ்டர் laya அவர்களுக்கு வணக்கம். இது உங்களை வந்தடைகிறதா என்பதற்கான ஒரு அடையாள முயற்சி. இத்துடன் உங்கள் புகைப்படம் இணைத்துள்ளது. தங்கள் நல்ல நோக்கம் நிறைவேற இறைவனை பிரார்த்திக்கிறேன். தங்கள் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் உங்கள் கணவருக்கும் குழந்தைகளுக்கும் இனிய வாழ்த்துக்கள். உங்கள் யூடியூப் வளர்ச்சிக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும் சப்ஸ்கிரைபர்களுக்கு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். சமூக வலைதள இளவரசன். இளவரசனா ரொம்ப நன்றி. ஃபோட்டோ வந்துருச்சு. Thank you. Bye. Next video meet பண்ணலாம்.